الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. அன்பார்ந்தவர்களே, சஹாபியுர் ரசூல் அப்துல்லாஹ் பின் அமர் பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முரு அவுலாதக்கும் வஹும் அப்னாஉ சப்இ சினீன் வத்ரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷர். அதாவது நம்முடைய வீட்டு மக்கள், நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு நபி சொல்லிக் கொடுக்கக்கூடிய அழகான ஒரு வளர்ப்பு முறை, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடு சார்ந்த வழியில் நபி சொல்லுவாங்க, சிறுவர்கள் ஏழு வயதை அடையிறாங்க அப்படின்னா தொழுக சொல்லி ஏவுங்க, தொழுக சொல்லி கொடுங்க, தொழுக கட்டளை இடுங்க. மறு வார்த்தையில சொல்லும் பொழுது திட்டியாச்சும் தொலை வைங்க. இதே நபி பிறகு சொல்லுவாங்க, வத்ரிபூஹும் அலைஹா, அவர்களை அடித்து தொலை சொல்லுங்கள். எப்ப? வஹும் அப்னாஉ அஷர், அந்த சிறுவர்கள் பத்து வயதை அடைந்தால். இப்ப பொதுவாக நபி நமக்கு எங்கேயுமே ஹார்ஷா இருக்க சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஒரு முஸ்லிம் திட்டுறாங்களா, இல்ல பிற மனிதர்கள் திட்டுறாங்களா, திரும்பியும் திட்டாதீங்க நீங்க. ஏன்னா திட்டக்கூடிய பழக்கம் உடையது முஸ்லிமுடைய பழக்கமாக இருக்காதுன்னு சொல்லி கொடுக்கிற நம்ம நபி தான் இங்க சொல்லி கொடுக்குறாங்க, பிள்ளைய அடிங்க பத்து வயசு ஆகியும் தொழுகலை அப்படின்னா. அப்ப இங்க என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம பேசிக்கா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பத்து வயசுல எந்த ஒரு குழந்தையின் மீதும் தொழுகை கட்டாயமா ஆக்கப்படலை. அந்த பத்து வயசு குழந்தை தொழுகலைன்னா அல்லாஹ் கிட்ட குற்றம் கிடையாது. ஏன் தொழுகலை, தண்டனை இருக்குன்ற கேள்வி கிடையாது. தொழுகை எப்ப கடமையாகுது? ஒரு மனிதர், ஒரு குழந்தை வாலிப தடையிறாங்க, அந்த வாலிப பருவம் தான் அல்லாஹ்வுடைய ஷரியத்து சட்டங்கள் நம்ம மீது கடமையாக்கப்படுகின்ற ஒரு ஸ்டேஜா இருக்குது. பத்து வயசுல நம்ம தொழுகிறனாரும் கேட்க மாட்டாங்க. நபி சொல்லி கொடுக்குறாங்க, ஏழு வயசுல திட்டி தொலை சொல்லுங்க, தொலை சொல்லி ஏவுங்க, தொழுகலையா திட்டி தொலை வைங்க. சில நாள் கிடக்குது, வருடங்கள் கழியுது, பத்து வயசு ஆகுது, அங்க மக்கள் பிள்ளைகள் தொழுக சோம்பேறி படுறாங்களா, அடிச்சு தொலை சொல்லுங்க. அப்ப இப்படி நமக்கு நபி சொல்லி கொடுக்குறாங்க, தொழுகையின் மீது ஈடுபாடுகளை காமிங்க. இது நம்ம பிள்ளைகளுக்கு நாம செய்யக்கூடிய தர்பியத்தாக நபி சொல்லி கொடுப்பாங்க. இதே தர்பியத்து தான் ஆண்களாக நாம இருப்போம், தகப்பன்களாக இருப்போம், அண்ணன்களாக இருப்போம், மாமாக்களாக இருப்போம். ஏதோ உறவுல நம்ம குடும்பத்துல சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க. இந்த சின்ன பிள்ளைகளை நாம என்னுடைய பிள்ளை கிடையாது, என்னுடைய உறவுக்காரங்க பிள்ளை தானே, அக்கா பிள்ளை, அண்ணன் பிள்ளை தானே, மாமா பிள்ளை தானே, இப்படி யோசிக்காம என்னுடைய குடும்பத்துல என்னுடைய பார்வையில எனக்கு நெருக்கமா வளரக்கூடிய ஒரு பிள்ளையா இருக்குது. நபி எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, நபி சொல்லி கொடுக்குற இந்த செய்திகள் அவங்களுக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சொல்லி கொடுக்கணும் இந்த பிள்ளைக்கு.
அப்ப பள்ளி வாசலுக்கு வரும் பொழுது நம்முடைய பிள்ளைகளை கூட கூட்டிட்டு வரணும், இந்த பழக்கத்தை கொண்டு வரணும். நம்ம பிள்ளைகள் பொதுவாக நபி சொல்லுவாங்க, குழந்தைகளை பள்ளி வாசலை விட்டு தடுக்காதீங்க. குழந்தைகனா எந்த குழந்தைகளுக்கு ஏழு வயசு ஆகின தொழுகளையோ அந்த பிள்ளைகளை ஏழு வயசு ஆன பிறகு பள்ளி கூட்டிட்டு வந்து தொழ சொல்லி கொடுங்க. இங்க என்ன அர்த்தம் வருது? ஏழு வயசுல மட்டும்தான் பிள்ளைகளை பள்ளி கூட்டு வரணுமா? அதை விட சின்ன வயசு பிள்ளைங்களை கூட்டு வரக்கூடாதுன்னு கேட்டா இது நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. பொதுவாக சொல்லுவாங்க, ரொம்ப சின்ன பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, எது கேட்டா அழுதுகிட்டு இருப்பாங்க, கத்தி அழுவாங்க, சேட்டை அதிகம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட பிள்ளைகளை உலமா பெருமக்களுடைய கருத்து அடிப்படையில பார்க்கும் பொழுது வீட்டுல விட்டுட்டு வர்றது சிறந்தது. அஞ்சு வயசு ஆறு வயசு ஆகுது, அடம் பிடிக்கிறாங்க ரொம்ப, கொஞ்சம்னா ரொம்ப பெரிய சேட்டைகள் பண்ணுவாங்க. அப்ப அந்த சமயத்து அந்த பிள்ளைகளை வீட்டுல விட்டுட்டு வர்றது நல்லது. நல்ல சில சமயம் சில பிள்ளைங்க சமத்தா இருப்பாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அப்பா பக்கத்திலேயே இருப்பாங்க, உறவுக்காரங்க பக்கத்திலேயே இருப்பாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த பிள்ளைகளை நாலு வயசானாலும் சரி அஞ்சு வயசா இருந்தாலும் சரி பிள்ளைகளை பள்ளி கூட்டிட்டு வரணும். இப்ப இந்த பிள்ளைகள் ஒரு சில நேரங்கள்ல அவங்களுடைய இயல்பு ரீதியாக ஏதாச்சும் சேட்டைகள் பண்ணுவாங்க, கத்தலாம், ஏதாச்சும் பண்ணலாம். அப்ப தொழக்கூடிய மக்கள் தொழுக முடிஞ்ச உடனே எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க அவங்கள. அந்த கூட்டிட்டு வந்த மக்களுக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கும், ஒரு மாதிரி அசிங்கமா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் கூட்டிட்டு வந்த பிள்ளைய நானு இனி நான் கூட்டிட்டு வர மாட்டேன், ஏன்னா என்னுடைய கௌரவம் குறையுது. தொழுக முடிஞ்ச உடனே எல்லாரும் என்ன பாக்குறாங்க, வீட்டுல போய் நல்லா திட்டுவாங்க, இதனாலதான் கூட்டு போக மாட்டேன்னு சொன்ன பிள்ளைய. அப்ப இந்த பழக்கம் இருக்குது இல்ல, இதுக்கான காரணம் என்ன ஆகும்? மறுமுறை அந்த குழந்தை பள்ளிக்கு வராது. ஏன் கூட்டிட்டு வரல? கூட்டிட்டு வந்த அந்த நபர் மட்டும் காரணம் கிடையாது. அந்த குழந்தை அன்னைக்கு பண்ண சேட்டை எல்லாரும் திரும்பி மறைச்சோம்ல, அங்க அந்த நம்ம எல்லோருடைய பார்வையும் காரணமா இருக்கு. அல்லாஹ் கிட்ட இந்த பார்வைகளுக்கான கேள்வி இருக்கும். நாளைக்கு இந்த குழந்தை பள்ளிக்கே வராம போயிருச்சுன்னா இந்த காரணம் தான் முதல்ல நிக்கும். அல்லாஹ் கண்டிப்பா பிடிச்சி எல்லாரும் கேட்பான், நீங்க தொழுதீங்களே தொழுகலையான்ற கேள்வி இருக்கும். உன்னால் இந்த பையன் தொழுகு வரல, உன்னால் இவர் பிள்ளைய கூட்டிட்டு வரல, இப்படி விஷயங்களும் இருக்கும். இப்ப என்ன யோசிப்பாங்க, என்னுடைய தொழுகை டிஸ்டர்ப் ஆகுது, இந்த குழந்தை பண்ற சேட்டையினால என்னுடைய தொழுகை பாதிப்படையுது, இது என்ன பண்ணலாம்? இப்ப பொதுவாக பிள்ளைகள்னாலே சேட்டைகள் பண்றவங்க தான், வீட்டுல மட்டும் அமைதியா இருக்க போறது கிடையாது, எல்லா இடத்துலயும் சேட்டைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்பதான் பிள்ளைகளை பிள்ளைகள் சொல்றோம்ல, ஏன் சேட்டைகள் அதிகமா பண்ணுவாங்க? இப்ப வீட்டுகள்ல பொறுத்துக்கிட்டு இருப்போம், பள்ளியில இன்னும் கொஞ்சம் பொறுக்க முயற்சிக்கணும். ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் எங்க இருக்கிறாங்க? இல்ல நாம இந்த வயசுல இருக்கும்போது எங்க இருந்தோம்? பள்ளிக்கு வந்துகிட்டு இருந்தோமா? இல்ல என்னுடைய பிள்ளைங்க பள்ளியில இருக்கிறாங்களா? இல்ல என்னுடைய பிள்ளை வீட்டுல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஏதோ எங்கெங்கயோ போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த வயசுல இந்த நபர் தான் பிள்ளைய கூட்டிட்டு வர்றாரு அப்படின்னா பள்ளியோட சேர்த்து வைக்கிற, பள்ளியோட இணைக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கார். நாம அவங்கள ஊக்குவிக்கிறோம். தொழுகை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி டிஸ்டர்ப் ஆகுதா, பொறுமையா காக்கணும். இதே தொடர்ந்து ஏற்படுது, எப்ப வந்தாலும் பிள்ளை கத்திக்கிட்டே இருக்கு, அங்க இங்க போய்கிட்டு இருக்கு, பிடிச்சி வலிச்சுக்கிட்டு இருக்கு, எப்பவுமே பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிள்ளை திட்டக்கூடாது. பிள்ளையை கூட்டிட்டு வந்த நபர்கிட்ட பொறுமையா பேசணும். இஸ்லாம் சொல்லுது இல்ல, உங்களுக்கு இஸ்லாத்தின் எதிரியா இருக்கிற நபர்களே கூட உங்களை திட்ட வந்தாலும் நீங்க நல்ல அழகான வார்த்தைகளை கொண்டு பதில் கொடுங்க.
அப்ப தொழுகைக்கு ஒரு தொழுகையாளியா இருக்கிறாங்க, அந்த பிள்ளை திட்டக்கூடாது. கூட்டிட்டு வந்த நபர்கிட்ட பொறுமையா சொல்லணும். நாங்களும் பொறுமையா பொறுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அடி எல்லாம் எப்ப வந்தாலுமே சேட்டைகளா இருக்குது, கொஞ்சம் கத்து கொடுத்துட்டு கூட்டிட்டு வாங்க, கூட்டி வராதீங்கன்னு சொல்லக்கூடாது. யாரையும் பள்ளியில வராதீங்க என்று சொல்லக்கூடிய அனுமதி நமக்கு கிடையாது. இதே ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கு அப்படின்னாலுமே கூட நபி கூட்டிட்டு வராதீங்கன்னு சொல்லிக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச திசாவும் இருக்கலாம். நபி தொழு வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு குழந்தை திடீர்னு கத்தும், பெண்கள் சைட்ல இருந்து அழுகும் ரொம்ப. நபி என்ன பண்ணுவாங்க, வழக்கமா இல்லாம சீக்கிரமா தொழுகை முடிப்பாங்க. என்ன காரணம்? அந்த குழந்தையின் தாய்க்கு எந்த ஒரு கஷ்டம் ஏற்படக்கூடாது, அந்த குழந்தையுடைய பசி அந்த அழுகைக்கு இன்னும் காரணங்கள் நீண்டு போய்கிட்டு இருக்க கூடாது, அந்த குழந்தையின் மீது அந்த ரகம் நடக்கணும். அப்ப இது நபி இந்த சம்பவம் முடிஞ்ச பிறகு கத்திருக்க மாட்டாங்க, தடுத்திருக்க மாட்டாங்க. அப்ப இதே நமக்கு அழகான விஷயமா இருக்கும். நம்ம பிள்ளைகளை நான் பள்ளிக்கு அதிகமா கூட்டிட்டு வரணும். நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கு வரும் பொழுது பள்ளியுடைய இந்த கட்டமைப்பை பார்ப்பாங்க, எப்படி நிக்கிறாங்க, என்ன பண்றாங்க, எதுக்கு கீழே விழுறாங்க, எதுக்கு ருக்கு பண்றாங்க, எதுக்கு குனிகிறாங்க, எதுக்கு கத்தி ஓதுறாங்க, எதுக்கு ஆமீன்னு சொல்றாங்க, எதுக்கு திக்ரு பண்றாங்க. இப்ப இல்லைன்னா கூட கண்டிப்பா யோசிப்பாங்க. நம்ம தனியா இருக்கும் போது அவங்க நடிப்பாங்கல்ல தொழுகிற மாதிரி, அந்த சமயத்து இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துவாங்க. இது பாக்குறதுக்கு அழகா நமக்கு தெரியாது எப்படி நோட் பண்றாங்க பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அல்லாஹ் அவங்களுக்கு ரொம்ப அதிபாராத சக்தி கொடுத்துருப்ப புரிஞ்சுக்கிறது ரீதியா. இப்ப அவங்கள கண்டிப்பாக பள்ளிவாசல்ல கூட்டிட்டு வரணும். பள்ளியில வரும் பொழுது பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகள் அப்பப்ப சேட்டைகள் பண்றாங்க அப்படின்னா பெரிய மனசு பண்ணி அவங்கள கொஞ்சம் நாம மன்னிச்சு விடணும். நம்முடைய தொழுகையில இது பாதிப்பு ஏற்படுற அளவுக்கு பாத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதையும் புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் குழந்தைகள் ரீதியாக எங்கேயுமே அவங்க நாம குறி வச்சு திட்டக்கூடாது, முயற்சி பார்க்கவும் கூடாது. இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிற பெரிய குணத்துல ஒண்ணு. அப்ப இது ஒண்ணு, பிள்ளைங்க சேட்டை பண்றாங்க, அது எப்பவுமே வரக்கூடிய பிள்ளையா இருப்பாங்க, ஒரு சில மாதங்களா கொண்டு வர மாட்டேங்கிற அப்படின்னு நம்ம போய் விசாரிச்சு பேசணும். என்ன பிள்ளை வந்துகிட்டு இருந்தாங்க, ஏன் வர்றதில்லை, பிள்ளைய கூட்டு வந்துட்டு ஏன் கூட்டு வர்றதில்லை? இப்ப நம்ம சந்திச்சு பேசும்பொழுது அவங்களுக்கும் ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். என்ன சேட்டை பண்ணாலும் சொல்லி கூட கூட்டு வர ட்ரை பண்ணுவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம மூலமாக ஒருத்தருடைய தொழுகை அதிகமாக்கப்படணும், நீட்டிக்கப்படணுமே தவிர யாருடைய தொழுகை முறிவுறதுக்கு முறிஞ்சு போறது நம்ம காரணமா இருக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்முடைய தொழுகையும் இன்ஷா நல்லபடியா இருக்கணும், நம்மை சார்ந்துள்ள மக்களுடைய தொழுகையும் நல்லபடியா இருக்கணும். நம்முடைய மஹல்லா பிள்ளைங்க, நம்முடைய வீட்டு பிள்ளைங்க, குறிப்பா நம்முடைய பிள்ளைகள் தொழுகையில கவனமா இருக்கணும். எந்தெந்த விஷயங்கள் ரீதியாக பண்ணும் பொழுது கவனங்கள் அவங்களுக்கு அதிகப்படுத்த முடியுமோ அந்த எல்லா விஷயங்களையும் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையை சரியாக நிலைநாட்டிய முத்தகீன்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. குழந்தைகள் மீது இரக்கத்தை காட்டக்கூடிய நல்ல பெரிய படர்ந்த மனம் கொண்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.